லட்சுமியின் ஆன்மீக அனுபவம். இது நடிகை லட்சுமி சொன்ன விஷயம். ஒரு நாள் கனவு கண்டு பாதி தூக்கத்தில் அழுது கொண்டே எழுந்தேன். காரணம், கனவில் ஒரு பெரியவர் வந்தார். நாமம் போட்டுக்கொண்டு பஞ்ச கச்சம் கட்டிக்கொண்டு பிரசாதம் கொடுத்து கொண்டிருந்தார். அது ஒரு கட்டடம் மாதிரி இருக்கு. நான் உட்கார்ந்து இருக்கிறேன். எனக்கு அவர் பிரசாதம் கொடுத்துவிட்டு, ஏன் நிற்கிற, எழுந்து போ அப்படின்னு அதட்டினார். எனக்கு அழுகை வந்துவிட்டது. இதேபோல் ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, மூன்று முறை அந்த கனவு வந்தது. மூன்றாம் முறை கனவில் நான் கேட்கிறேன், போ போ அப்படின்னு சொல்கிறீங்களே, நான் எங்கே போவேன் என்று கேட்கிறேன். அதற்கு என் அருகே இருந்த அந்த வயதான சுமங்கலி, காரை எடுத்துக்கிட்டு போ, வழி தெரியும்னு சொல்கிறாங்க. நான் காரில் ஏறி உட்கார்ந்தேன். பச்சை கலர் புடவை கட்டியிருக்கிறேன். முன்னால் டிரைவர் கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கார். முன் சீட்டில் ஒரு போலீஸ்காரர். போலீஸ் ட்ரெஸ்ஸில் பார்த்ததும் எனக்கு பயம். அவர், இல்லை மேடம், கொஞ்ச நேரத்தில் சட்டை மாற்றிக்கொள்வேன் என்கிறார். அதே போல் கொஞ்ச நேரத்தில் ஒரு நீலச்சட்டை மாற்றிக்கொள்கிறார். கொஞ்ச தூரம் போனால் ஒரு மாரியம்மன் கோயில் என்கிறார்கள். அந் என்னால் அந்த கோயிலை காண முடிந்தது. அந்த கோயிலின் பெயர் அத்தனூர் மாரியம்மன் கோயில் என்றார்கள். சிலிர்ப்போடு கண் விழித்தேன். மறுநாள் கனவை என் கணவரிடம் சொன்னேன். அவர் உடனே கிளம்பு போகலாம் என்றார். சேலம் போய் இறங்கினோம். நடிகர் சரவணன் எங்கள் குடும்பத்துக்கு நல்ல பழக்கம் என்பதால் அவர் எங்களை வரவேற்றார். காரில் ஏறினோம். பார்த்தால் டிரைவர் கனவில் பார்த்தது போல அதே கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கிறார். சரவணன் அவர் அப்பாவோடு வருகிறார். அவர் அப்பா ஒரு போலீஸ் அதிகாரி, யூனிஃபார்மிலேயே வருகிறார். காரில் ஏறி அமர்ந்ததும் கொஞ்ச நேரம் கழித்து ஓரிடத்தில் நிறுத்தும்போது அவர் நீலச்சட்டை மாற்றிக்கொண்டு விட்டார். நான் சொன்ன அடையாளங்கள் இருக்கும் இடத்துக்கு சரவணன் அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு மாரியம்மன் கோயில் இருப்பது தெரிந்தது. அப்போது மழை தூரத் தொடங்கியது. நனைந்து கொண்டே கோயிலுக்கு சென்றோம். கனவில் கண்டது போலவே கோயில் பூசாரி, வாங்க வாங்க, என்ன அம்மனுக்கு புடவை சாத்தணுமா என்றார். ஆமாம் என்று சொல்லிக் கொடுத்தோம். ஆமாம் என்று சொல்லி கொடுத்தோம். நாங்கள் கொடுத்த மஞ்சள் புடவையை வாங்கி சாத்தி அலங்காரம் செய்து காட்டினார். சாட்சாத் நான் கனவில் கண்ட அதே அம்பிகை. அப்படியே சிலிர்த்து போனேன். ஏதோ ஜென்மத்தில் வைத்த நேர்த்திக்கடனை கேட்டு வாங்கி கொண்டாள் அம்மா என்று தோன்றியது. இதுபோல பல ஆன்மீக சம்பவங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு என்று லட்சுமி கூறியிருக்கிறார்.